சார், உங்களுக்கு வருங்கால முதல்வர் பேனர் வச்சாங்க, அதான் திமுக காரர்கள் அகற்றிட்டாங்க. அதை பத்தி என்ன சார்?
ஏதோ அகற்றல் அங்கதான் இருக்கு.
இல்ல சார், இல்ல சார், எடுத்துட்டாங்க சார்.
அகற்றல் அங்கதான் இருக்கு. இல்ல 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 அங்க இருக்கு. இப்ப நான் பார்த்துட்டு வந்தேன்ல, இருக்குல்ல அங்க இருக்கு.
இல்ல, இப்பதான் சார் பாத்துட்டு வந்தோம். நீங்க வரும்போது இருந்து சார் எடுத்துட்டாங்க சார். அதுக்கப்புறம்.
அது- அதெல்லாம் அப்படிலாம் இல்ல, அது எங்க தோழர்கள் எடுத்து.
அங்க நீ என்னை பத்தி பேசுறேன்னா ஃபர்ஸ்ட் செருப்பு தூக்கி அடிப்பேன், கலைப்பரம் பண்ணி பேசாம கிளம்பணும். இதுதான் திமுகவுடைய ரவுடி அரசியல்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவை வந்துட்டு நம்ம அவ்வளவு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா திமுக எவ்வளவு கேவலமான ஒரு இயக்கம் என்பதற்கு இப்பொழுது அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அரசியலே மிகப்பெரிய சாட்சி. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு பெரிய மக்கள் விரோத செயல்கள் எல்லாம் திமுகவுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்கிறோம். ஆனால் திமுகவினுடைய கைகூலிகள் ஒருவர் கூட அதை பற்றி பேசுவது இல்லை. ஆனால் இப்பொழுது சமீபத்தில் விஜய் அவர்களுடைய ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடத்தினார் இல்லையா? அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் திமுகவினுடைய பல உண்மைகளை ஆதவ் அர்ஜுன் போட்டு உடைத்தார்.
அரசியலை என்ன கைது செய்யுங்க, யாரை வேணா கைது செய்யுங்க, அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஆனா மக்கள் என்ன ஆனாங்க? மக்களோட உயிரை வச்சு ஏன் விளையாடணும்? அதுதான் கேவலமான எண்ணம். என்ன எண்ணம்? மக்களுக்கு எதாவது ஆச்சுன்னா அந்த பழியை அவர் மேல போட்டு சூழ்ச்சி பண்ணி கட்சியை முடக்கி கட்சியை தூக்கி எறியணும். ஸ்டாலின் தலை முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா? தன்னுடைய மகனுக்கு போட்டியே இல்லாம ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு போயிடணும்.
பகிரங்கமாக பேசினார், எச்சரிக்கை விடுத்தார் திமுகவுக்கு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற சில திமுகவினுடைய பத்திரிகை அடிமைகள் ஆதவ் அர்ஜுன் எப்படி அப்படி பேசலாம், திமுகவை வரம்பு மீறி பேசினார், எப்படி விஜய் அதற்கு அதிகாரம் கொடுத்தார் ஆதவ் அர்ஜுனுக்கு என்ற கேள்வி எல்லாம் சில பத்திரிகையாளர்கள் தொலைக்காட்சிகளிலும் சில வலை ஒலிகளிலும் பேசியதை கேட்க முடிந்தது.
ஊருக்குள்ள கூட்டிட்டு வராத. ஏன் ஊருக்குள்ள கூட்டிட்டு வரக்கூடாது? ஊருக்குள்ள கூட்டிட்டு போய் தலைவர் அந்த இடத்துல ரவுண்டான நின்னுட்டா ஒட்டுமொத்த மக்களும் ஓட்டு மாறிடும், வேற ஒண்ணும் கிடையாது. இதுதான் அரசியல். அவர் முகத்தை யாரும் பாத்திரக்கூடாது. ஊருக்கு வெளியே ஓரமா ஒரு ரோட்டுக்குள்ள போ, அங்க நீ என்னை பத்தி பேசுறேன்னா ஃபர்ஸ்ட் செருப்பு தூக்கி அடிப்பேன், கலைப்பரம் பண்ணி பேசாம கிளம்பணும். இதுதான் திமுகவுடைய ரவுடி அரசியல். இந்த ரவுடி அரசியல் நமக்கு தெரியல, இது நம்ம உணரல. காவல்துறை என்ன சொன்னுச்சு? நீங்க பத்திரமா இந்த தெருவுல வாங்க, பாதுகாப்பெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். காலையில ஒன்பதரை மணில இருந்து ஈவினிங் அவர் எந்தெந்த நொடியில இருந்து வராரோ எல்லாமே லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
திமுகனா நாலு கொம்பு முளைச்சிருக்கா இல்ல பதினஞ்சு கொம்பு முளைச்சிருக்கா? திமுகவுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் தனியாக ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறதா? எல்லாருக்கும் ஒன்று தானே. திமுக என்ற இயக்கம் மக்களால் தானே வளர்ந்தது, மக்களால் தானே திமுக ஆட்சிக்கு வந்தது, மக்களுக்கு சேவை செய்கிறோம் என்று தானே அதிகாரத்தை கேட்டீர்கள் மக்களிடம். உங்களை நம்பிதானே மக்கள் அதிகாரத்தை கொடுத்தார்கள். மக்களுக்கு இந்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் என்னத்தை கிழித்திருக்கிறீர்கள்? கேட்கக்கூடாத அந்த மக்கள். அதை கேட்டாக்கா தகுந்த பதில் வரல. தமிழ்நாட்டில் மக்களுக்காக செயல்படுகிறோம் என்று சொல்லுகின்ற பாதி கட்சிகள் திமுகவுக்கு ஜால்ரா போடுது. விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, இன்னும் ஒரு பத்து லெட்டர் பேடு எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு பின்னாடி, ஸ்டாலின் முதுகுக்கு பின்னாடி போய் உட்கார்ந்துக்கிட்டு ஸ்டாலின் போடுற அந்த ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு துண்டை பொறுக்கி பொறுக்கி அங்க தின்னுக்கிட்டு ஸ்டாலின் என்ன செய்தாலும் மாமாசாமி போட்டு தாளம் தட்டுற வேலையை செய்றீங்க. உண்மையிலேயே பகிரங்கமாக திமுகவினுடைய உண்மை முகத்தை ஆதவ் அர்ஜுன் கிழித்து தொங்க விட்டார். என்ன தப்பு? ஆனால் ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக இப்பொழுது அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கின்ற நபர்களையே பேச வைத்திருக்கிறது திமுக. பாருங்க,
சொல்றீங்களா அறுநூறு பேரை போட்டோம், அதுல ஏடிஜிபி சொல்றாரு ஐநூறு பேரை போட்டோம், இன்னொரு இன்னொரு அமைச்சர் சொல்றாரு இல்ல இல்ல நாங்க எழுநூறு பேர் போட்டோம். அந்த எல்லா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம். முதலமைச்சர் முதற்கொண்டு என்கொயரி பண்ணணும் இந்த விஷயத்துல, தவறு தவறா தகவல் சொன்னதுக்கு.
திமுக ஒரு கட்சியையோ அந்த கட்சிக்கு எதிராக இருக்கின்ற ஒரு நபரையோ அழிப்பதற்கு திமுக எந்த எல்லைக்கு வேண்டும் என்றாலும் செல்லும் என்பதற்கு இதுவே சாட்சி. ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக அவருடைய மைத்துனர், ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக அவருடைய மைத்துனரையே தூண்டிவிட்டு, ஆதவ் அர்ஜுனு சாதாரண ஆளு கிடையாதுங்க, அவன் எங்க வீட்டுக்கு உள்ள வந்த பிறகு எங்க குடும்பத்தையே ரெண்டா உடைக்கிறதுக்கு பல முயற்சி செஞ்சான், எங்களுடைய லாட்டரி தொழிலவே கைப்பற்றத்துக்கு பல வேலைகளை செஞ்சான். அது ஸ்டாலினை திமுகவை கடுமையாக ஆதவ் அர்ஜுன் எதிர்த்து பேசிய பிறகுதான் அவருடைய மைத்துனருக்கு நினைவுக்கு வந்ததா? இத்தனை ஆண்டுகளாக அவருடைய மைத்துனர் அதெல்லாம் மறந்து போயிட்டாரா? நம்ம ஊர் பக்கம் சொல்ற பழமொழி மாதிரி இப்படி தொச்சி அப்படி போட்டாரா? அன்னைக்கெல்லாம் ஞாபகத்தில் இல்லையா? அன்னைக்கெல்லாம் நீங்க இதெல்லாம் சாப்பிடலையா? இன்னைக்கு தான் சாப்பிட்றீங்களா இதை? இன்றைக்கு திமுக உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறது. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெறுவதற்காக ஒரு ஐநூறு கோடியை கொடுத்து உதவுனீங்க. இந்த முறை நீங்க ஆயிரம் கோடி கொடுத்து உதவ தயாராக இருந்தா கூட வேண்டாம், இந்த ஆதவ் அர்ஜுனை எப்படின்னா கொஞ்சம் அடக்குங்க, அது போதும் எங்களுக்கு. நீங்க ஆயிரம் கோடி இல்ல ரெண்டாயிரம் கோடி கொடுத்ததுக்கு சமம் ஆதவ் அர்ஜுனை நீங்க அடக்கிட்டீங்கன்னா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுகவினுடைய தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுத்த பீகாரை சார்ந்த பிரசாந்த் கிஷோர், பிரசாந்த் கிஷோருடைய டீம்ல வேலை செஞ்சவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுன். பிரசாந்த் கிஷோர் டீம்ல ஆதவ் அர்ஜுன் வேலை செஞ்சதுனால திமுகவினுடைய அத்தனை பலம் பலவீனம் அத்தனையும் நன்கு அறிந்து கொண்டவர் பிரசாந்த் கிஷோர். இப்பொழுது பிரசாந்த் கிஷோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்கு அடித்தால் பலம் எங்கு அடித்தால் பலவீனம் என்பது ஆதவ் அர்ஜுனுக்கு திமுகவை பற்றி அக்கக்காக தெரிகிறது.
என் மேல எஃப்ஐஆர் போடுங்க, எங்க பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க, நாங்க எதிர்கொள்ளுக்குவோம், சுப்ரீம் கோர்ட்டு கூட போய்க்குவோம். எங்களுடைய ஒரே ஒரு தொண்டை மேல கை வைங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வரும். நாங்க இப்ப சொல்றோம், எங்களுக்கு நீதித்துறை மீது, நீங்க நீதித்துறை வச்சு அரசியல் பண்ணினா எங்களுக்கு நீதித்துறையில என்ன, எங்களுக்கு சீனியர்ஸ் இருக்காங்க. எங்க கட்சி வந்து உட்கார்ந்து சாதாரண கட்சி நினைச்சுக்காதீங்க, எங்களுக்கும் தெரியும் அரசியல்.
திமுகவை எங்கு வைத்து நசுக்க வேண்டும் என்பது ஆதவ் அர்ஜுனுக்கு தெரிந்து விட்டது. அதனால ஆதவ் அர்ஜுன் வந்துட்டு திமுகவினுடைய பல உண்மைகளை மேடையில் பேசிவிட்டார். அதனால திமுக இப்ப கொந்தளிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை திமுகவிற்கு ஆதவ் அர்ஜுன் ஏற்படுத்தி விடுவார். விஜய் பின்னாடி மிகப்பெரிய இளைஞர் சக்தி உருவாகி கொண்டிருக்கிறது. எப்படி திமுகவை மீண்டும் வெற்றி பெறச் செய்வது, எப்படி எதிர்க்கட்சிகளை தோற்கடிக்க வேண்டும் என்பதை திமுக கோடிகளை வைத்து ஒரு பக்கம் யூகங்களை அமைக்கிறது, இன்னொரு பக்கம் அவருக்கு நெருங்கிய நபர்களை வைத்து எதிர்க்கட்சிகளை வீழ்த்துவதற்கான வேலையை செய்கிறது. இதற்கு தமிழ்நாட்டில் ஊடகத்தை சார்ந்த பல பேரு, யூடியூபர்கள் பல பேரு, திமுகவினுடைய அல்லக்கைகள், பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில பல பேரு திமுகவிற்கு முட்டு கொடுக்க பல பக்கத்திலிருந்து பல பேர் கிளம்பியிருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுகவிற்கு கூட்டணி கட்சிகள் என்ற போர்வையில பக்காவா காங்கிரஸ் வாய் திறக்காம மௌனித்து கிடக்கிறது. திருமாவளவன் அவர்கள் எல்லா பிரச்சனைக்கும் திமுகவினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் ஓடி வந்து முட்டு கொடுக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாயே திறப்பதில்லை. வைகோ என்ற ஒரு மனிதர் இருக்கிறாரா இல்லையா என்ற தகவலே தெரிவதில்லை. இப்படி திமுகவினுடைய அல்லக்கைகள் இருக்கின்ற போது ஒரே ஒரு மனிதன் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு திமுகவினுடைய முகத்திரையை ஒரு மேடையில் பகிரங்கமாக கிழித்தெறிந்தார். எல்லாரும் அப்படியே கத்துறீங்க, ஆதவ் அர்ஜுனை பொளந்து கட்டுறீங்க. ஒரு பக்கம் சாட்டை துரைமுருகன் ஆதவ் அர்ஜுன் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், மார்ட்டின் குடும்பத்தை உரிந்து விட்டார், மார்ட்டின் குடும்பத்தை உரிந்து தன்னை ஒரு மிகப்பெரிய நபராக அரசியல் ஆசையை வளர்த்துக் கொண்டு தமிழ்நாட்டில் அதிகாரத்திற்கு வந்துவிட வேண்டும், அமைச்சராகி விட வேண்டும், விஜயை முதலமைச்சராக்கி விட வேண்டும், நாம் அமைச்சராகி விட வேண்டும் என்றெல்லாம் ஆதவ் அர்ஜுன் துடிக்கிறார். அதற்காகத்தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இந்த அளவிற்கு பேசுகிறார் என்று இப்படியெல்லாம் ஒரு கட்டுக்கதைகளை கட்டி விடுகிறார், அவிழ்த்து விடுகிறார் சாட்டை துரைமுருகன். ஒரு பக்கம் திமுகவினுடைய அல்லக்கைகளும் திமுகவினுடைய ஊடகங்களும் ஆதவ் அர்ஜுனை பொளந்து கட்டுது. இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனுக்கு எதிராக அவருடைய சொந்த மைத்துனரே வந்துட்டு பல தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்.
இதுவெல்லாம் ஏன் இவ்வளவு காலமாக நடக்கவில்லை, இப்பொழுது மட்டும் நடக்கிறது என்றால், திமுகவை ஒருவன் பகிரங்கமாக எதிர்த்து விட்டால் நாங்கள் என்ன அப்படின்னு நான் கேட்கல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கேட்கிறார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கேட்கிறாரு, பதில் நீங்களே சொல்லுங்க. திமுக எவ்வளவு ஒரு பயங்கரவாத இயக்கம், பயங்கரவாத இயக்கம், மக்களுக்கு எதிரான பயங்கரவாத இயக்கம் என்பதை இப்ப புரிஞ்சுக்கிங்க, இப்ப புரிஞ்சுக்கிங்க. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாட்டாளி மக்கள் கட்சி உருவான போது சி மிகப்பெரிய புரட்சி உருவானது. திமுகவிற்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக பாமக விளங்கியது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல இயக்கங்கள் பாமகவிற்கு பின்னால் அணிவகுத்து நின்றது, திருமாவளவன் உட்பட. அப்படி உருவான பாமகவை திமுக திருமாவளவன் என்ற ஒற்றை நபரை வைத்து சுலபமாக உடைத்து விட்டார். திருமாவளவனை தூண்டிவிட்டு பல சாதி மோதல்களை உருவாக்கி தூக்கி பாட்டாளி மக்கள் கட்சி தான் இதற்கெல்லாம் காரணம் என்று பழியை தூக்கி பாமக மேல போட்டு பாமகவிற்கு எதிராக பல வன்மங்களை கக்கி தமிழ்நாட்டில் பாமகவினுடைய செல்வாக்கை சரிப்பதற்கு பல முயற்சிகளை கருணாநிதி காலத்திலேயே செய்து முடித்தார்கள். அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக அன்றிலிருந்து இன்று வரை இருப்பவர் திருமாவளவன். இன்றைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது என்றால் உண்மையிலேயே திமுகவை சார்ந்தவர்கள் நன்றி சொல்ல வேண்டியது திருமாவுக்கு தான். ஏன்னா திருமா என்ற ஒரு நபர் பாமகவிற்கு எதிராக வன்மத்தை விதைக்காமல் இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் திமுகவினுடைய ஆட்சி தடமே இருந்திருக்காது. பல ஆண்டுகளுக்கு முன்பே அது இடம் மாறி இருக்கும். அப்படி ஒரு அரிய வாய்ப்பு பாமகவினுடைய தலைமையில் நிகழ்ந்திருக்கும். இன்றைக்கு இருக்கின்ற திருமாவளவன் அவர்களே என்றைக்கோ தமிழ்நாட்டில் அமைச்சரவையில் அமர்ந்திருப்பார். கருணாநிதியினுடைய சூழ்ச்சியால் விழுந்தவர் திருமா. இன்றைக்கு வரைக்கும் திருமா அவர்கள் முதல்வர் என்ற ஒரு பேச்சை கூட எடுக்க பயப்படுகிறார். காரணம் திமுகவினுடைய அச்சம்.
சார், உங்களுக்கு வருங்கால முதல்வர் பேனர் வச்சாங்க, அதான் திமுக காரர்கள் அகற்றிட்டாங்க. அதை பத்தி என்ன சார்?
ஏதோ அகற்றல் அங்கதான் இருக்கு, அகற்றல் அங்கதான் இருக்கு.
இல்ல சார், இல்ல சார், எடுத்துட்டாங்க சார்.
இல்ல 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 அங்க இருக்கு. இப்ப நான் பார்த்துட்டு வந்தேன்ல, இருக்குல்ல அங்க இருக்கு.
இல்ல இப்பதான் சார் பாத்துட்டு வந்தோம். நீங்க வரும்போது இருந்து சார் எடுத்துட்டாங்க சார். அதுக்கப்புறம்.
அதெல்லாம் அப்படிதான் இருக்கு. அது எங்க தோழர்கள் எடுத்துருப்பாங்க.
ஒரு பெரும்பான்மை பூர்வகுடி சமூகத்தை இந்த மாநிலத்தை ஆளக்கூட தகுதியில்லாத ஒரு மக்களாக திருமா அவர்கள் மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையை கூட நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், நாங்கள் இந்த மண்ணை ஆளுவோம் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தையை கூட அவரால் வெளியிட தயங்குகிறார். மக்களை அந்த அளவிற்கு பயமுறுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார் திருமா என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திருமா அவர்கள் எந்த காலத்திலேயும் நாங்கள் இந்த மண்ணை ஆளுவோம் என்ற ஒரு அழுத்தமான குரலை ஒருபோதும் உயர்த்த மாட்டார். அதற்கு திருமா அவர்களுக்கு தைரியமும் கிடையாது. திருமாவை அந்த அளவிற்கு திமுக விடவும் விடாது.
இதுதான் நிதர்சனமான உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவினுடைய கனவை உடைப்பதற்கு ஆதவ் அர்ஜுன் ஒருவர் போதும் என்று நான் நினைக்கிறேன். ஆதவ் அர்ஜுன் மீது இப்பொழுது தொடுக்கப்பட்டிருக்கின்ற கணைகள் ஒரு இடத்தில் மட்டுமில்லை, நான்கு பக்கங்களில் இருந்தும் ஆதவ் அர்ஜுன் மீது கடுமையான கணைகளை திமுகவினுடைய தூண்டுதலின் பேர்ல தான் தொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால ஆதவ் அர்ஜுனை இவர்கள் அடக்கிவிட முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் உண்மையிலேயே இதுவரையில் தமிழக மக்கள் கண்டிராத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வித்தியாசமான களமாக அனல் தெரிக்கும் தேர்தல் களத்துல அது மக்கள் உண்மையிலேயே இந்த தேர்தலை மிகவும் எச்சரிக்கையுடன் கையாள வேண்டிய தேவையும் இருக்கிறது. ஏன்னா கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை பார்த்தோம். அதுபோல இனி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்து விடக்கூடாது. ஏன்னா அதையே நம்மால ஏற்றுக்கொள்ள முடியல. இதுவரையில் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா திமுக எந்த எல்லைக்கும் செல்லும் என்பதற்கு பல உதாரணங்கள் உண்டு. திமுக அவர்களை நிலைநிறுத்திக் கொள்ள எந்த எல்லைக்கு வேண்டுமென்றாலும் செல்வார்கள். அதற்கு ஒரு குடும்பம் அல்ல, பல குடும்பத்தை கூட உடைத்து சிதைத்து சின்னாபின்னமாக்குவார்கள். இப்பொழுது ஆதவ் அர்ஜுன் குடும்பத்தில் கை வைத்திருக்கிறார்கள். எங்கு போய் முடிகிறது என்பதை நாமும் தொடர்ந்து கண்காணிப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.